அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதத்திலே ஒரு மாத காலம் நோன்பு நோற்பதின் மூலமாக ஆன்மீகம் சம்பந்தமான நன்மைகள் நமக்கு கிடைப்பதை போன்று உடல் ரீதியான நன்மைகளும் நமக்கு கிடைப்பதாக இன்றைக்கு உலக மருத்துவம் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எந்த நோயின் காரணத்தினால் மருத்துவரை நாம் சந்திக்க சென்றாலும் அவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான நிபந்தனை என்னவென்றால், நீங்கள் உணவை குறைக்க வேண்டும், வயிறை காலியாக போட வேண்டும் என்றுதான் சொல்வார்கள். ரமலான் மாதத்திலே ஒரு மாத காலம் நோன்பு நோற்பதின் மூலமாக உடல் ரீதியாக நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன தெரியுமா? இதை உணர்ந்தவர்கள் அதிகமானவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நன்மை என்னவென்றால், மாத கணக்கில் கணக்கில்லாமல் கண்டதையும் நாம் சாப்பிட்டு நம்முடைய உடம்புல வந்து பல வகையான நச்சுக்கள் நம்முடைய உடம்பிலே தேங்கி இருக்கும். ஒரு மாத காலம் நாம் நோன்பு நோற்பதின் மூலமாக அந்த நச்சு பொருட்கள் எல்லாம் இல்லாமல் ஆகிவிடும். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, நாம நோன்பு நோற்பதின் மூலமாக குறிப்பிட்ட நேரத்திற்கு சாப்பிடுவதில்லை, பானங்கள் அருந்துவதில்லை, மனைவியோடு உறவு கொள்வதில்லை. இதன் மூலமாக நம்முடைய மூளையில வந்து புதிய செல்கள் உருவாகிறது. புதிய செல்கள், பழைய செல்கள் அழிந்து புதிய செல்கள் உருவாகிறது. புதிய செல்கள் உருவாகின்ற காரணத்தினால் உடம்புல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு உற்சாகம், ஒரு சுறுசுறுப்பு ஏற்படும் என்பதாக மருத்துவ உலகம் மிக தெளிவாக சொல்லி காட்டும். எல்லோருடைய உடம்பிலும் குளுக்கோஸ் இருக்கும், கொழுப்பு இருக்கும். அந்த குளுக்கோஸ் அதிகமாகும் பொழுதுதான் அவர் நோயாளியாக மாற்றப்படுகிறார். அந்த கொழுப்பு அதிகரிக்கும் பொழுதுதான் அவர் நோயாளியாக மாறிவிடுகின்றார். இந்த அதிகப்படியான குளுக்கோஸ், அதிகப்படியான கொழுப்பு நோன்பு நோற்பதின் மூலமாக அது ஒரு கட்டுப்பாட்டிற்குள்ளால் வருகிறது என்பதையும் இன்றைக்கு மருத்துவ உலகம் மிக தெளிவாக சொல்லி காட்டும். இரத்த அழுத்தம், இதய நோய், கொலஸ்ட்ரால், குளுக்கோஸ் இவைகளெல்லாம் குறை குறைவதின் மூலமாக நம்முடைய உடல், நம்முடைய உடம்பு ஆரோக்கியமான ஒரு உடம்பாக மாறும் என்பதையும் மருத்துவர்கள் தெளிவாக நமக்கு எடுத்து வைக்கின்றார்கள். நோன்பு நோற்பதின் மூலமாக நம்முடைய உணவில் ஒரு கட்டுப்பாடு ஏற்படுகிறது. நமக்கு சொந்தமான உணவுதான், நமக்கு சொந்தமான குடிபானம்தான். ஆனால் இறைவன் கூறிய ஒரே காரணத்திற்காக நமக்கு முன்னால் நாம் விரும்பிய உணவு இருந்தாலும், நாம் விரும்பி விரும்பி அணி அருந்தக்கூடிய அந்த பானம் இருந்தாலும், இறைவனும் இறை தூதரும் அதை சாப்பிடுவது கூடாது, அருந்துவது கூடாது என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக பகல் நேரம் முழுவதும் அவைகளை நாம் சாப்பிடுவதும் கிடையாது, அருந்துவதும் கிடையாது. இதனால் வயிறு போன்ற உள் உறுப்புகளுக்கு ஒரு ஓய்வு கிடைக்கிறது. பதினோரு மாத காலம் அரைத்து அரைத்து அது பலவீனப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஒரு மாத காலம் நாம் அதை காய போடும் பொழுது, அதை பட்டினி போடும் பொழுது அதற்கு ஒரு புதுவகையான தெம்பு ஏற்படும் என்பதையும் மருத்துவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். சில ஆண்களுக்கு தொந்தி பெருசாகிட்டே இருக்கும், அவங்களாலேயே தாங்க முடியாது. இந்த தொந்தி இருக்குத நோன்பு நோற்பதின் மூலமாக குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த தொந்தியை வச்சு பல மருத்துவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ விளம்பரங்களை நாம் பார்க்கிறோம். தொந்தியை குறைக்க வேண்டுமா, இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடுங்கள், அந்த மருந்தை வாங்கி சாப்பிடுங்கள். லட்சக்கணக்கான ரூபாய்களை அதிலே கொட்டி கடைசியில தொந்தி கூட தான் செய்தே தவிர குறைந்த பாடில்லை. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு. இது ரமலான் அல்லாத மற்ற காலங்கள்ல சாப்பிடுங்கள், குடியுங்கள், நீங்கள் வீண் வரையம் செய்யாதீர்கள். போதுன்னு மனசு சொல்லுதா கூட ரெண்டு உள்ள தள்ளக்கூடாது, எந்திரிச்சிடணும், அளவோடு சாப்பிட வேண்டும். ரமலான் மாதத்திலே பகல் நேரங்களில் நாம் பட்டினி கிடப்பதின் மூலமாக இந்த தொந்தி போன்ற பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதை மருத்துவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மருத்துவத்திற்காக நாம் நோன்பு நோற்பது கூடாது, அல்லாவிற்காக நோன்பு வைக்க வேண்டும். அல்லாவிற்காக நாம் நோன்பு நோக்கும் பொழுது ஆன்மீகம் சம்பந்தமான நன்மையும் கிடைக்கும், உடல் சம்பந்தமான நன்மையும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நோன்பு நோற்போம், நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.